என் அன்பு நண்பர்களே, மணியின் அன்பு வணக்கங்கள். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு உலக பணக்காரர்களில் முதலிடம் பிடித்த எலான் மஸ்குவின் சொத்து மதிப்பு பதினான்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலிருக்கும். சோலார் சிட்டி, டெஸ்லா, ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனம் எப்படி உருவானது, எங்கிருந்து துவங்கப்பட்டது என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். தென்னாப்பிரிக்காவில் பிரிட்டோரியா என்னும் நகரில் பொறியாளர், விமானி, கப்பலோட்டி என பல துறைகளில் பணியாற்றியவர் எர்னால் மஸ்க். எர்னால் மஸ்கின் மகனான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜூன் இருபத்தெட்டாம் தேதி எலான் மஸ்க் பிறந்தார். கனடாவை பூர்வீகமாக கொண்ட மேயா மஸ்க் எலானின் தாயாவார். டோஸ்கோ என்னும் தங்கையும் கிம்பல் என்னும் தம்பியும் எலானுக்கு உண்டு. எலான் மஸ்குவிற்கு குழந்தை பருவம் இனிமையாக அமையவில்லை. அவர்களது பெற்றோர்கள் கருத்து வேறுபாடுகள் காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்து சென்று விட்டார். தன் தந்தையிடமே வளரத் தொடங்கிய எலான் மஸ்க் தாயின் அன்பு கிடைக்காத அவருக்கு புத்தகங்களை உற்ற நண்பனாக கிடைத்தன. புத்தகம் வாசிப்பதில் மிகுந்த ஆர்வமும் கொண்டவர் எலான் மஸ்க். எலான் மஸ்குவிற்கு ஆராய்ச்சி சிந்தனைகளை கவர்ந்து இழுத்தது ஐசக் அசிமோவின் புத்தகங்கள் தான். அவருக்கு பத்து வயது இருக்கும்போது கம்ப்யூட்டர் கீபோர்டில் விளையாடத் தொடங்கிவிட்டார். கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் இருந்த ஆர்வம் காரணமாக கம்ப்யூட்டர் உதவியோடு பிளாஸ்டர் என்ற கேமை வடிவமைத்தார். ஆசிரியர்களே கணினியை கற்றுத்தர திணறிய காலகட்டம் அது. அந்த சிறு வயதிலேயே அவர் வடிவமைத்த வீடியோ கேமை பிசிஎன் டெக்னாலஜி என்ற நிறுவனத்திடம் சுமார் இந்திய மதிப்பிற்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கத் தொடங்கினார். அப்போது அவருக்கு வயது பனிரெண்டு. தென்னாப்பிரிக்காவில் பள்ளி படிப்பை முடித்த அவர் அமெரிக்காவில் மேல் படிப்பை படிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். பின்னர் தாயின் குடியுரிமையை பயன்படுத்தி கனடாவில் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் மற்றும் இயற்பியலில் பட்டம் பெற்றார். அமெரிக்கா ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்திற்காக விண்ணப்பித்தார். விண்ணப்பித்த இரண்டே நாட்களில் அந்த முயற்சியை கைவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அவரது சகோதரரான கிம்பல், கிரேக் ஆகியோரை இணைத்து கொண்டு ஜிப்டு என்ற நிறுவனத்தை தொடங்கினார். நகரத்தின் வரைபடம், வழிகள் மற்றும் தொலைபேசி எண்களை இணைத்து கொண்டு இணையதள உதவியுடன் டோர் டெலிவரி செய்வதற்கு உதவுவதே ஜிப்டுவின் பணி. ஆன்லைன் நிறுவனமான ஜிப்டு சிட்டி கைடு என்ற மென்பொருளை செய்தித்தாள் நிறுவனத்திற்கு விற்றது. அவர் பணியாற்றும் அலுவலகத்தில் ஒற்றை கம்ப்யூட்டர் உள்ள அறையில் தங்கி இரவு பகல் பாராமல் பணியாற்றினார். வாடகை வீட்டில் தங்குவதற்கு கூட கையில் பணமில்லாத காலகட்டம் அது. பின்னர் இரவு பகல் பாராமல் உழைத்த உழைப்பிற்கு பலன் கிடைக்க தொடங்கிய காலம் அது. மிகப்பெரிய நிறுவனமாக வளர்ந்த ஜிப்டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காம்போக் என்ற நிறுவனத்திடம் முதலீட்டாளர்கள் விற்றனர். ஆனால் அதில் எலான் மஸ்குவிற்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லை என்ற போதிலும் அவரால் எதுவும் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. முன்னூற்றி ஏழு மில்லியன் டாலருக்கு விற்கப்பட்டன ஜிப்டூ. அதில் எலான் மஸ்குவிற்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் கிடைத்தது. பின்னர் இஜெட் டாட் காம் பேங்கிங் என்ற நிறுவனத்தை சிலருடன் இணைந்து தொடங்கினார். இதன் மூலம் நிதி சேவையை வழங்குவது உலகமெங்கும் தற்போது அதிகரித்து உள்ள டிஜிட்டல் பண பரிவர்த்தனையின் முன்னோடி எலான் மஸ்கு தான். கன்வெனைட்டி நிறுவனத்துடன் இஜெட் டாட் காம் நிறுவனத்தை இணைத்து கொண்டார். போட்டியை தவிர்த்துக் கொள்வதற்காக பேபால் என்று பெயர் மாற்றப்பட்டது. பேபால் நிறுவனத்திற்கு மக்களிடமிருந்து பெரும் ஆதரவு கிடைத்த காலகட்டம் அது. பேபால் நிறுவனத்தை விலைக்கு வாங்க ஈபே நிறுவனம் தீவிரம் காட்டியது. நல்ல விலை கிடைத்தால் விற்றுவிடலாம் என திட்டமிட்டனர் முதலீட்டாளர்கள். ஆனால் எலான் மஸ்க் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இதனையடுத்து பேபால் நிறுவனத்தின் தலைமை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார் எலான் மஸ்க். அதிக தொகை கொடுத்து அந்நிறுவனத்தை விலைக்கு வாங்கியது ஈபே நிறுவனம். இதனை அடுத்து பேபால் நிறுவனத்தில் அதிக பங்கு பங்கு வைத்திருந்த எலான் மஸ்குவிற்கு பங்கு தொகையாக நூற்றி எண்பது மில்லியன் டாலர் கிடைத்தன. நூறு மில்லியன் டாலரில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தை தொடங்கினார். எழுபது மில்லியன் டாலரில் டெஸ்லா நிறுவனத்தை தொடங்கினார். பத்து மில்லியன் டாலரில் சூரிய ஒளி உற்பத்தி செய்யும் சோலார் சிட்டி நிறுவனத்தையும் தொடங்கினார். அந்த காலகட்டத்தில் தனியார் விண்வெளி ஆராய்ச்சி, மின்சார கார் ஆகியவற்றில் பெரும் முதலீடு செய்ததில் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதனால் டெக் உலகின் முன்னோடியாக உருவெடுத்தார் எலான் மஸ்க். அவருடைய நீண்ட நாள் கனவு செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை குடியேற்றுவதுதான். அதற்காக தொடங்கப்பட்டதுதான் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனம். குறைந்த விலையில் ராக்கெட்டுகளை தயாரிப்பதே முதலில் அதன் பணியாக இருந்தது. ராக்கெட் தயாரிக்க உதிரி பாகங்கள் வெளியில் இருந்து வாங்குவதால் சுமையை அதிகரிக்கும் என்பதால் அவற்றை தாமே தயாரிக்க முடிவு செய்தார் எலான் மஸ்க். நாசா நிறுவனத்தில் பணியாற்றிய ஏராளமான விஞ்ஞானிகளை ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தில் பணியமர்த்தினார். இறுதியில் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தின் முதல் ராக்கெட்டான ஃபால்கன் ஒன் தயாரானது. தரையிலிருந்து புறப்பட்டு சில நிமிடங்களிலேயே வெடித்து சிதறியது ஃபால்கன் ஒன். கண் முன்னாடியே கனவுகள் உடைந்து நொறுங்குவதைக் கண்ட பிறகும் எலான் மஸ்க் கலங்கவில்லை.
தன் குழுவினரை அழைத்து ஊக்கமளித்து அடுத்த ராக்கெட்டை தயாரிக்க தொடங்கினார். இறுதியில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பூமியின் சுற்றுவட்ட பாதைக்கு முதல் ராக்கெட்டை அனுப்பியது ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனம். ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாசாவின் ஆதரவு கிடைத்தது. செயற்கைக்கோள் ஒன்றை விண்ணில் செலுத்த வேண்டும் என்று நாசாவின் கோரிக்கையை உடனடியாக ஏற்றார். அப்போது தயாரிக்கப்பட்ட ஃபால்கன் ஒன் ராக்கெட் நாசா செயற்கைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தியது. இதனையடுத்து ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் டாலர் அளவிலான ஒப்பந்தத்தை நாசா மேற்கொண்டது. நாசாவின் தொழில்நுட்ப பொருட்களை விண்வெளிக்கு எடுத்துச் செல்லும் பணி த ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. அரசு நிறுவனங்களும் தொழில் நிறுவனங்களும் செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியது. ஸ்பேஸ்எக்ஸ் அடுத்தடுத்து சாதனைகளை நிகழ்த்த தொடங்கினார் எலான் மஸ்க். அதற்கு முன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியாவின் இஸ்ரோ நிறுவனமான நூற்றி நான்கு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியது சாதனையாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அச்சாதனையை முறியடித்தது ஸ்பேஸ்எக்ஸ். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஓப்பன் ஏஎல் நிறுவனத்தை தொடங்கினார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மனித மூளையை இயந்திரத்துடன் இணைக்கும் நியூரோலிங்க் மின்சார வாகனம் உற்பத்தி செய்யும் டெஸ்லா நிறுவனம் எழுபது மில்லியன் டாலர் முதலீட்டில் தான் தொடங்கப்பட்டது. டெஸ்லா நிறுவனத்தின் இன்றைய மதிப்பு ஐம்பத்தி மூணு லட்சம் கோடி என மதிப்பிடப்படுகிறது. பலருக்கு ஒரே நேரத்தில் ஒரு நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்துவது கடினமாக இருக்கும். ஆனால் எலான் மஸ்க் ஒரே நேரத்தில் சோலார் சிட்டி, டெஸ்லா, ஸ்பேஸ்எக்ஸ் என மூன்று நிறுவனங்களையும் வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். எவ்வளவு தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்கால தொழில்நுட்ப ஆசைகள் மட்டும் அவருக்கு குறையவில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.